Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வளவளப்பே இல்லாமல் நல்லா சூப்பராக நல்லா மொறுமொறுப்பாக இருக்கக்கூடிய வெண்டைக்காய் பொரியல் எப்படி சூப்பராக பண்ணலான்னு பார்க்கலாமா? ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு 2 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வெண்டைக்காய் பொரியல் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம ஒரு டிப்ஸை பயன்படுத்தி இன்றைக்கி பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக வரும். நிறைய பேர் இந்த வளவளப்பு இருக்கிற காரணத்தினாலே வெண்டைக்காய் அதிகமாக எடுக்க மாட்டாங்க. நான் சொல்கிற டிப்ஸை பயன்படுத்தி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லா சூப்பராக வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் நம்ம எண்ணெய் சேர்க்கணும். தேங்காய் எண்ணெயில் நம்ம வெண்டைக்காய் பொரியல் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து, கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அப்புறமா இது கூடவே கொஞ்சமாக காந்தாரி மிளகாய், இது வந்து நல்லா உணர வச்சது, அதாவது நல்லா காய வச்சு எடுத்தது, அதில் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இவ்வளோ போட்டுட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இது இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கி வரட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் வெண்டைக்காய் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வதங்கிருச்சு. நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இதை மாதிரி நல்லா சின்ன சின்ன பீஸாக ரவுண்டாக சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா வெந்தும் வரும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து இந்த டைமே நம்ம போட்டுறணும். போட்டுட்டு இந்த எண்ணெயிலே நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி கொடுத்துட்டே இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி வச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கும் பர்ஃபெக்டாக வரும். ஹை ஃப்ளேமில் நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி கொடுத்துட்டே இருங்க. அப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த வளவளப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டில் அப்படியே போயிடும். நமக்கு இல்லை அப்படின்னா நல்லா வந்து ஜெல்லி ஃபார்மில் இருக்கும் வெண்டைக்காய். இந்த மாதிரி நல்ல ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா அது கொஞ்ச நேரத்துலேயே ரிமூவ் ஆகிரும். நீங்கள் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. அதே சமயம் மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா தீஞ்சி போகக்கூட வாய்ப்பு இருக்குது. கொஞ்ச நேரம் நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டே இருந்தீங்கன்னா பாருங்கள், சுத்தமாகவே அந்த வளவளப்பு எல்லாமே போயிடும். நம்மளுக்கு நல்ல சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும் வெண்டைக்காய். இப்போ இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி கொடுத்துட்டு இனிமேல் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம வந்து மிளகாய் தூள் எல்லாமே போடணும். அப்போ தான் அந்த நெடி ஏறாமல் இருக்கும். அதே சமயம் அந்த தூளும் கருகி போகாமல் இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் இந்த டைமில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இப்போது நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த பொடிகளோட பச்சை வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கடைசியாக நம்ம வந்து இதில் தேங்காய் துருவல் வந்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. கடைசியாக ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் துருவல் போடணும். தேங்காய் துருவல் போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பொரியல் பண்ணோம் அப்படின்னா தான் அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். தேங்காவுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு முட்டை உடச்சி விட்டு கூட அதை கூட நல்லா வரட்டி எடுத்தோம் அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது நம்ம தேங்காய் போட்டாச்சு. தேங்காய் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இனிமேல் ஹை ஃப்ளேமில் எல்லாம் வைக்கக்கூடாது. இது வேகிறது வரை நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா ரெடி பண்ணி எடுக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்துருச்சு. அந்த தேங்காவும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இது ரெடி பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது வெண்டைக்காயை பொறுத்தவரை. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis ஸ்பைசி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.